நீங்க ஒரு காரியத்தை கஷ்டப்பட்டு செய்யுங்க, தயவுசெய்து செய்யாதீங்க, நீ செய்யாதீங்க, தயவுசெய்து வேண்டாம், அப்படி செய்யாதீங்க. பெரிய தியாகி மாதிரி உங்களை நினைக்க ஆரம்பிச்சிருவீங்க. சீரியஸ், ஏமாத்துருவான் பிசாசு உங்களை பெரிய தியாகி மாதிரியும். ஆண்டவருடைய தியாகத்துக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. நான் அதுக்கு தான் என்னுடைய என்னுடைய நான் பாடுகளை நான் பேசுறதே கிடையாது. என் காரியத்துல நான் எடுத்து பேச ஆரம்பிச்சேன்னா அதுதான் பெருசா இருக்கும் அந்த இடத்துல. ஆண்டவருடைய பாடுகள் பெருசா. ஆண்டவர் பாடுகள் முன்னாடி என் பாடுகள் எங்க? ஆண்டவர் பாடுகளாலதான் என்னுடைய பாடுகளுக்கு என்ன இருக்குது, கொஞ்சம் பவர் இருக்குது, இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது ஒரு ரெண்டு சீ ரெண்டு ரெண்டு குற்றவாளிங்களே சிலுவையில் அறைஞ்சாங்க. இவனுங்க இவரும் வழியை அனுபவிச்சாரு, அவனுங்களும் வழியை. என்ன பிரயோஜனம் ரெண்டுத்துக்கு? அவருக்கு என்ன பிரயோஜனம்? இவரு தவறே செய்யாம தண்டனை அனுபவிக்கிறாரு, அவங்க எல்லா பாவத்தையும் செஞ்சு தண்டனை அனுபவிக்கிறாங்க. அதான் வித்தியாசம். அப்ப நம்ம நம்ம ஆண்டவராலதான் என்ன பண்ணிருக்கிறோம், பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கப்படுறோம். அப்ப நான் வந்து என் பாடுகளை பெருசா பேசுறது எதுவும் அதனால நான் பேசுறது இல்லை. என்னைக்குமே ஒரு தியாக உணர்வு வந்துடுறேன். மாம்சத்துல தயவு செய்து நீங்க செய்யக்கூடாது. எல்லாமே தேவன் நம்ம கொடுத்தது. அப்ப அந்த அன்பின் எல்லைக்குள்ள நம்ம வந்தாதான் வாழ்க்கையில எப்படி இருக்குன்னா ஒரு அன்புள்ள உறவை ஏற்படுத்த முடியும். அப்பதான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா ஒரு பக்தியின் சந்ததியை அவனுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார்.